தள்ளு, சப்ஸ்கிரைபர் தள்ளு. ஏனென்றால் என் பிறந்த நாள். வர சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறியா இல்லையா?
ஆ?
ஆ, அத
ஹாப்பி பர்த்டே.
லைக் போடு. ஹாப்பி பர்த்டே. வாங்க வாங்க விஷ்ணு. ஹாய் விஷ்ணு, சாப்பிட்டீங்களா விஷ்ணு? ஏ பைத்தியம், லூசே, 10 நிமிஷம் லைவ் போடக்கூடாது பைத்தியம், தப்பா நினைப்பாங்க. மூன்று பேர் வந்திருக்கீங்க. யார் யார் வந்திருக்கீங்க? வந்தவங்க கமெண்ட்டை போடுங்க, ஒரு லைக்கை போடுங்க. ஒரு பர்த்டே பேபிக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க. எட்டு பேர் சைலண்ட் வாட்சிங், எட்டு பேரும் கமெண்ட் போடுங்க. யாரும் அமைதியா இருக்க வேண்டாம்.
Happy birthday. Thank you, thank you Vishnu. 19 பேர் சைலண்ட் வாட்சிங். 19 லைக் விழுந்தா எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க உறவுகளே. Happy birthday. Thank you, thank you. வந்தவங்க எல்லாம் டிஸ்பிளேவை ரெண்டு தடவை டச் பண்ணுங்க. புதுசாக வந்தவங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன் சைலண்ட்? சைலண்ட்லாம் வேண்டாம், கமெண்ட்டை போடுங்க. யாரும் மெசேஜ் பண்ணலை. ஆமாம் விஷ்ணு, நீங்கள் விஷ் பண்ணுறீங்க. என்னடா பர்த்டே விஷ் பண்ணியிருக்காங்க யாரு? என்ன இது? என்னப்பா? மை அம்மா. புதுசாக வந்தவங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ போய் பாருங்கள். மை அம்மாவுக்கு ஹாய் சொல்லுங்கள்.
ஏ கரிகால சோழன்.
அம்மா ஹாய். எஸ் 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 என்ன ஓப்பன்?
உங்க அம்மா கிட்ட போய் கேளுடா. எஸ்எஸ் புடுங்கி போடா உண்ட. நீ ஏன் தூக்கிட்டு இருக்கிற? பாருடா. அன்பு மகளே நலமா? லைக் போட்டு விட்டேன் மா மகளே. நன்றி நன்றி. உங்களை மாதிரி நல்லவங்க இருக்க சொல்ல எனக்கு என்ன கவலை? ஈஸ்வரா, இவ்வளோ பெரிய பேர் வச்சிருந்தா நான் எப்படி படிப்பேன்? எஸ் எஸ் பஸ்மமாகிடுவேன், ஓடிடு. அவனுக்கு டைம் அவுட் கொடுத்துட்டேன் நான். புதுசாக வந்தவங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம கண்ணு ஹாய். ஹாய் அக்கா, வாங்க வாங்க, welcome. என்ன பேரு? டிஜே சரவணன். டிஜே சரவணன். எங்கம்மா போன? நானா இங்கேதாம்மா போனேன். என்ன யோகி, தூக்கம் வருதா? யோகி, பாலை குடி.
குடிக்க மாட்டேன்னு நீ என்ன பண்ணுவ?
அப்பா கிட்ட சொல்லிடுவேன்.
சொல்லிக்கோ. நான் ஸ்கூலுக்கு வந்து நீ என்ன பண்ணுவ?
புதுசா வந்தவங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஃபேனை ஒன்று வச்சுப்புட்டேன் நான். பேசாம என் தம்பியை கூட போய் தூங்க ஆரம்பிட்டேன். Okay okay.
நாலு பேர் சைலண்ட் ஆச்சு. கமெண்ட் மட்டும் போட மாட்டீங்க. கமெண்ட் போட்டால் தானே எனக்கு யார் இவங்கன்னு தெரியும். கிருஷ்ணா, இது உனக்கு வருதா?
இது
ஐயோ.
ஆ?
நாங்கள் தூங்குறோம். அது சைலண்ட்ல விட்டா ரெண்டு யார் யார் கமெண்ட் போட்டுக்கிறாங்க இப்போ.
ஆ. கண்ணுக்கு.
பெட்ஷீட் தான் அந்த பிரியாணி.
போட்டேனே என்ன?
அந்த பெட்ஷீட் போல வேத்தாங்க.
கொஞ்ச நேரத்துல ஃபேன் ஆஃப் பண்ணிடலாட்டம்.
எந்த ஃபேன்?
படுக்கிற வரைக்கும் தான் ஆஃப் பண்ணிடலாட்டம். நீ ஃபேன் பார்த்து காற்று பத்தாது.
ம்.
பார்க்கதான் எப்படின்னா காற்று பத்தவே பத்தாது. கம்மியும்.
39 பேர் சைலண்ட் இருக்கு, ஆனா லைக் இல்லை.